ஒரு ஆணை ஒரு பெண் நவீன ஆயுதத்தை பயன்படுத்தி கொலை செய்திருக்கிறார். சிபிஐ விசாரணைக்காக இரண்டாவது முறையாக ஆஜராகி இருக்கும் விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் மிக கடுமையான கேள்விகளை கேட்டதாகவும் அவரது பெயரை குற்றப்பத்திரிகையில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்னவென்றால், சீமான் அவர்கள் பராசக்தி படம் மிக நன்றாக இருப்பதாக ஒரு பேட்டி அளித்தது. அதனைத் தொடர்ந்து எழுந்திருக்கும் விவாதம். மறுபுறம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகவில்லை, பராசக்தி ஓரளவுக்குத்தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இதை பயன்படுத்தி ஜீவாவின் தலைவர் தம்பி தலைமையில் என்ற படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கிறது என்ற இன்னொரு செய்தி சமூக வலைதளங்களில் பரவலாக விவாதத்திற்கு உள்ளாக்கப்பட்டு விவாதம் நடந்து வருகிறது. இந்த நிலையில் நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு பெரும் அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம் சோசியல் மீடியா வாயிலாக கேரளாவில் அரங்கேறி இருக்கிறது. அந்த சம்பவம் என்ன, அதை பற்றி நாம் முழுமையாக இந்த காணொளியில் பார்க்கலாம். நான் ஊடகவியலாளர் உங்கள் நண்பன் கனிவளவன். கேரள மாநிலம் பையனூர்ல இருந்து தான் வேலை செய்யக்கூடிய டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்துக்கு அரசு பேருந்துல தினமும் பயணிக்கக்கூடியவர் தான் தீபக். நாற்பத்தி இரண்டு வயதாகக்கூடிய இந்த தீபக் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வழக்கம் போல அந்த அரசு பேருந்துல தன் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்துக்கு பயணிச்சிருக்காரு. இந்த நிலையில என்ன பண்ணியிருக்காங்க, ஷம்சுதா அப்படின்ற ஒரு பெண் அந்த பேருந்துல ஏறுறாங்க. பேருந்துல ஏறி தங்களுடைய அவருடைய செல்ஃபி ஸ்டிக் எடுத்து ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. இந்த வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள்ல அவங்க போடுறாங்க. அந்த வீடியோவில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இதை பாருங்க, ஒரு அசிங்கமான மனிதர் என்னை வந்து தவறாக தொட்டுட்டாரு, தவறாக டச் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை பதிவிடுறாங்க. க்ரீப் அப்படின்ற ஒரு சொல்லை பயன்படுத்தி, அதாவது அசிங்கமான மனிதர் அப்படின்ற ஒரு அந்த நபரை கேவலமாக சித்தரித்து ஒரு வீடியோ போடுறாங்க. இந்த வீடியோ என்ன ஆகுது அப்படின்னா, சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவுது. பதிவிட்ட சில நாட்களில் ரெண்டு மில்லியன் பார்வைகளை அது கடந்துடுது. அதில் கமெண்ட்ஸ் என்ன வருது அப்படின்னா, தீபக் அப்படின்ற நபருக்கு எதிராக மிகவும் கடுமையான கமெண்ட்ஸ்கள்லாம் வருது. நீலாம் ஒரு மனுஷனா, நீலாம் உயிர் வாழலாமா, நீலாம் எதுக்குடா பறந்த அப்படின்ற மாதிரி பெண்கள் வந்து பல வேறமான கமெண்ட்ஸை கொடுக்குறாங்க. அதனால் அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு எங்கேயுமே சுதந்திரம் இல்லை, ஒரு பஸ்ஸில் ஒழுங்காக போக முடியல, பெண்களுடைய நிலைமை இப்படி தான் இருக்குது, சுதந்திர இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் போடுறாங்க.
இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படித்த அவர், அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சொன்ன தகவல் விமர்சனங்கள், இது எல்லாமே அவருக்கு வந்து மிகப்பெரிய மன உளைச்சலாக ஆயிருக்கு. அதை தொடர்ந்து அவர் என்ன ஒரு முடிவெடுக்கிறார் அப்படின்னா, தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறார். அவர் வந்து ஒழுக்கமான நபர் அப்படின்றது அவங்க குடும்பத்துக்கு அவரை பற்றி தெரியும். அவங்க குடும்பம் அவரை முடிந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு, காப்பாற்றியிருக்கு, பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கு. இருந்தாலும் மன உளைச்சல் தாங்காமல் அதிகப்படியான மன அழுத்தத்தால் அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. இதைத் தொடர்ந்து அவங்க குடும்ப உறுப்பினர்களும் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து கேரள டிஜிபியிடம் இந்த ஷம்ஷுதா அப்படின்ற பெண் மீது புகார் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும் இதில் யார் தப்பு பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. தீபக் வந்து அவர் பண்ண அவருடைய வேலையை பார்த்துட்டு எங்கேயோ நின்றுட்டு இருக்காரு. இந்த ஷம்ஷுதான்றவங்க வீடியோ எடுக்கிறன்ற பேரில் ஏதோ ஒன்று பண்ணி அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அதன் பிறகு இது வந்து ஒரு மிக மோசமான விளைவை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அவருடைய உயிரே இன்னைக்கு போயிருக்கு. இந்த செய்தி கேரள ஊடகங்களை மிக அதிகமான விவாதத்துக்கு உள்ளாயிருக்கு. அந்த ஷம்சுதான்ற பெண்கிட்ட கேரள ஊடகங்கள் சார்பாக விளக்கம் கேட்க முயன்றிருக்காங்க. அந்த பெண் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர்கிட்ட நான் எதுவுமே கேட்கல, அந்த அவர் செத்து போனது எனக்கு வந்து வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடந்து போயிருக்காங்க. போலீஸ் வந்து இதை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஷம்சுதா மேலே என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றது தெரியல. சென்னை போரூரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த மாடியிலேருந்து ஒரு ஏழு மாத குழந்தை வந்து தவறி விழுந்துடும். அங்கே இருக்கவங்களாம் அந்த குழந்தைய வந்து பத்திரமா மீட்டுடுவாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த பெண்ணை வந்து அந்த குழந்தையோட தாய் வந்து, நீலாம் ஒரு அம்மாவா, ஒரு அம்மா இப்படி குழந்தைய பார்த்துக்கலாமா அப்படின்னு எக்கச்சக்கமான பதிவுகள், மோசமான கமெண்ட்ஸ்கள், இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த தாய் ரம்யா என்ற அந்த தாய் வந்து தற்கொலை செய்து கொண்ட செய்தியை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அதை விட இது ஒரு மோசமான சம்பவம். இந்த சோஷியல் மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு அதுக்கான வியூஸை வந்து அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் ஒரு எதை ஒன்றாலும் பண்ணி நம்ம வீடியோவை போட்டுடலாம் அப்படின்னு போட்டதனுடைய விளைவு தான் ஒருத்தர் வந்து இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய ஆண்கள் மீது தவறா பெண்கள் மீது தவறா அப்படின்ற விவாதத்துக்குள்ளே நாம் போவேனா, சில ஆண்கள் செய்யக்கூடிய தவறுகள் ஒட்டுமொத்த பெண்களையும் பாதிக்குது அப்படின்னா, சில பெண்கள் செய்யக்கூடிய தவறுகள் ஒட்டுமொத்த ஆண் சமுதாயத்தையும் பாதிக்குது அப்படின்றத நம்ம கருத்தில் கொள்ளணும். இந்த மாதிரி அதாவது ஒரு ஆண் ஒரு குற்றச்சாட்டை, ஒரு பெண் மீது ஒரு ஆண் குற்றச்சாட்டை வைத்தால் இந்த சமூகம் அதை வேறு மாதிரியாக பார்க்கிறது. ஒரு பெண் ஒரு ஆண் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்தால் அதை இந்த சமூகம் வேறு மாதிரியாக பார்க்கிறது.
இங்கு பெண் சுதந்திரம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, பெண்கள் வந்து இப்படி தான் பயத்தோடவே பயணிக்கிறாங்க, அப்படி இப்படி நான் அந்த கமெண்ட்ஸை போட்டு அந்த நபரை வந்து இன்னைக்கு வந்து கொலை செய்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை வந்து இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறதுக்கு தயங்கவே தேவையில்லை. ஏன்னா சோஷியல் மீடியாவில் அவங்க அவங்களுடைய நோக்கம் என்னவா இருந்திருக்கு, வியூஸ் போகணும் அப்படின்ற ஒரு நோக்கமாக இருந்திருக்கு. இரண்டு மில்லியன் வியூஸ்க்கு மேலே அது போயிடுச்சு. அதன் பிறகு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்பவும் அந்த பெண் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அவர்கிட்ட ஒன்றும் கேட்கல, அவர் செத்து போனது எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறதா கேரள ஊடகங்கள் சொல்லுது. இந்த விஷயங்கள்ல இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பயணிக்கும் போது சாதாரணமாக நம்ம ரோட்டில் நடக்கும்போது கூட யாராவது ரெண்டு பேரும் வந்து வீடியோ எடுப்பாங்க. அந்த வீ அந்த வீடியோவை ஏன் எடுக்கிறாங்க, அதில் நம்மளை இன்க்ளூட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது நம்மளுடைய அனுமதியோடு தான் நடக்குதா அப்படின்னு பார்க்கணும். இல்லை இது வேணாம் அப்படின்னா நீங்கள் அதை புறக்கணிச்சுட்டு போகணும். ஏன்னா உங்களுக்கு தெரியாமல் எடுக்கப்படும் வீடியோவோ அல்லது உங்களுக்கு தெரிந்து எடுக்கப்படும் வீடியோவோ உங்களுக்கு எதிராக பரப்பப்படலாம், உங்கள் மீது அவதூறுகளை ஏற்படுத்தலாம். இதை நாம் புரிந்து கொண்டு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பது இந்த காணொலியின் முடிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் நண்பன் கனிவளவன்.